உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அறுநூற்றி எண்பத்தி எட்டு கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட we Pudur ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் சீதா மலையாளம் தலைமை தாங்கினார். மாவட்ட collector Sheikh Abdul Rahman, doctor Lakshmanan M L A ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றனர். இக்கூட்டத்தில் பங்கேற்ற we Pudur கிராம மக்கள் கூறுகையில், தங்கள் பகுதிக்கு சாலை வசதி, பேருந்து வசதி, சுடுகாட்டிற்கு பாதை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தர வேண்டும் என முறையிட்டனர். இதனை கேட்டறிந்த கலெக்டர், எம்எல்ஏ ஆகிய இருவரும் ஒரு மாத காலத்திற்குள் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்தார்.
முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு நாடாளுமன்றத்தில் லோக்சபாவுக்கு இணையான சபை வந்து இந்த கிராம சபை என்பதை உச்ச நீதிமன்றமே பல முறை கோடிட்டு காட்டியிருக்கின்றது. நாம் பல தேர்தலுக்கு வாக்களிப்பீர்கள். ஒரு ஊராட்சி மன்றத்திற்கு, சட்டமன்றத்திற்கு, நாடாளுமன்றத்திற்கு, மாநகராட்சி மாமன்றத்துக்கெல்லாம் வாக்களித்தாலும் கூட நாம் அனைவரும் பங்கு பெற்று எல்லாரும் கலந்து பேசி விவாதித்து நமக்கு நம்முடைய பகுதிக்கு தேவையான அடிப்படை கோரிக்கையை எல்லாம் பூர்த்தி செய்கின்ற இடம் வந்து இந்த கிராம சபை. ஒரு கிராம சபை, ஒரு கிராமம், ஒரு ஊராட்சி வந்து வலிமை வலிமையோடும் பொலிவோடும் இருந்தாதான் ஒரு நாடு வளர்ச்சி பெறும். அந்த அப்படி பார்த்தால் இந்த கிராம சபையினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் எல்லாம் நன்கு அறிந்திருப்பீர்கள். அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த கிராம சபைகளுக்கெல்லாம் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்பயே இந்த கிராம சபை கூட்டத்தை எல்லாம் அவரே முன்னின்று நடத்தியிருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு இந்த கிராம சபைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள். கோரிக்கைகளை எல்லாம் நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள். பல்வேறு வளர்ச்சி லட்சம் அளவிற்கு வளர்ச்சி பணிகள் நடந்திருக்கின்றது. இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை நீங்கள் எல்லாம் வைத்திருக்கின்றீர்கள். இன்றைய தினம் இந்த கிராம சபை கூட்டத்துக்கு வி புதூருக்கு ஒரு கிஃப்ட் தான் சொல்லலாம். ஏன்னா நம்முடைய மாவட்ட ஆட்சியர் இந்த கிராம சபைக்கு வந்திருக்கின்றார்கள். இந்த கோரிக்கையை எல்லாம் இன்னும் நிறைவேறுவதற்கு மிக எளிதாக அமைந்திருக்கின்றது. அதுதான் இந்த கிராம சபை. நம்ம மாவட்ட ஆட்சியர் வந்திருக்கின்றதுனால நம்முடைய கோரிக்கை மிக எளிதாக நடைபெறும். அது ஒரு ஒரு ஈஸி கெட் த்ரூ.